பொடுசுகளுக்கு தேன் வேணும்னு கேட்டாங்க, அதனால் தேன் எடுக்கலான்ட்டு அருவாள் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. அண்ணன் இந்த பொடுசுகளுக்கெல்லாம் உடம்பு சரியில்லை, தேனில் கலக்கி சாப்பிட சொல்லிக்கிறாங்க அப்படின்னு. அப்படி சரி வாண்ணா எடுத்துக்கலாம் போகுது, ஒரு பக்கம் தேன் கூடு பார்த்து வச்சுருக்கிறேன் வாங்கண்ணே. அண்ணன் பயங்கரமாக ஆகிட்டு இருக்கார். ரெயின் கோட் எடுத்து போட்டுட்டு ரொம்ப ஹெல்மெட்டெல்லாம் எடுத்து போட்டு வர, தேன் பூச்சி கடிச்சு போடு அப்படின்னாரு. நீ வாப்பா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு போய் பார்க்க தேன் கூடு இருக்குதா ஃபஸ்ட்டு, இல்லை கலைஞ்சு கிழிஞ்சு போயிடுச்சான்னு பார்க்கலாம். இருந்ததுன்னா அழிச்சிடலாம், இல்லைன்னா போச்சாது. வாங்க அண்ணன் ரெடி ஆகிட்டு இருக்கிறாரு, பார்க்குறேன் என்ன எப்படி வராருன்னு மட்டும் காமிக்கிறேன் பாருங்க. ஆளை காணோம். அட சாமி, என்னப்பா இப்படி வர? காகிதம் இங்க சும்மா எடுத்து எது எதில் ஓட்டு வருவேன்?
பாதுகாப்பு பாதுகாப்பு தான் முக்கியம்.
ம் எங்கேயோ மலந்தேன் அழிக்கிறவனால வெறுங்கையில் போய் அழிச்சிட்டு வாரா. நான் மளிக்க போகிறதே ஒரு கொம்பு தேனு, அதுக்கு சூட்டை பாருங்க எத்தனைன்னு. கொடூரம் பண்ணுற மனுஷன். எங்கேயோ போருக்கு போகிற மாதிரி டமக்கா டமக்கான்னு கிளம்பியாச்சு ரெண்டு பேரும். மாப்பிள்ளை வேறு ஜேசிபி ஓடுது, அந்த வீடியோ போட்டிருக்கிறேன் பாருங்க. ம் தென்னம்புள்ள வைக்கிறாரா மாப்பிள்ளை.
இயற்கையான தேன் கிடைக்கிறது எவ்வளோ நீ என்ன அசால்ட்டாக சொல்கிறேன்?
எனக்கு தான் நம்ம வீட்டுக்கு பேக் சைடு நடந்து போயிட்டுருக்குறோம். தேன் கீது மேலே இருக்கான்னு பார்த்தா ஒன்றையுமே காணோம். அதில் எல்லாம் தேனில் எதுவுமே இல்லை. காலு முள்ள ஏறியாச்சு. மாப்பிள்ளை இதுங்க ஜேசிபி ஓடிட்டு இருக்குது. நம்ம இப்போ போய்
அதுக்குள்ளேயே இருக்குது.
அதுக்குள்ளே தான் இருக்குது அடுக்கு தேன்.
ஒரு அரை இருக்குன்னு நினைக்கிறேன்.
அவங்களுக்கெல்லாம் எதுவும் கிடையாது, எடுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தேன் சொந்தம்னு அரை அரையே இருக்குது.
வெட்டி விட்ட மரத்தில் இருக்குதா?
ம் இதுக்குள்ளே இருக்குது, இந்த புரட்டுக்குள்ளே. இதுக்குள்ளே கைவிட்டு எடுக்கணும், இந்த டாஸ்க்.
தேன் பூச்சி நிறையா வந்துருச்சு. தேனில் மண்ணாயிர போகுது.
பாருங்க உள்ளே இருக்கிற ஆடு தெரியுதா? எடுக்க போகிறது தான். பூரா மண்ணாயிடுச்சு.
அதில் ஒன்றுமே இல்லை. இருக்குதா இங்கே? அது கொடு.
இல்லை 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 இருக்கு இல்லை மண்
ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிட்டா?
வேண்டாம் வேண்டாம்.
இதில் தேன் இருக்குதுடா. சரி, தேன் இருக்குது இந்த ஓரத்தில் பாரு, இந்த ஓரத்தில்.
இல்லை இதில் தேன் இல்லை, இந்த ஓரத்தில் மட்டும் தேன் இருக்கு, இந்த ஓரத்தில் மட்டும்.
சரி சரி, அதே போதும். வை வை. உன்னை க ஏய் உன்னை கடிக்குதே எனக்கு இது விட்டு போட்டு வந்துடாத.
ஆ
தேனை முழுசாக எடுத்துட்டு வா, சரியா? நான் மட்டும்தான் பாதுகாப்போட வந்திருக்கிறேன். இங்கே பாருங்க, தேன் அளிக்கிறாள் எவ்வளோ உட்காந்துருக்குன்னா நம்ம வேடிக்கை உட்காந்தாள் பாருங்க. நம்மளுக்கு நம்மளுக்கு சேஃப்டி தான் முக்கியம்.
இதில் தேன் கிடையாது சுத்தமாகவே, ஒரு துளி இருக்கு, பூரா மண். மாப்பிள்ளை கம்முன்னு இருக்காம.
வேற எங்கேயாச்சும் தேன் இருந்தாலும் சொல்லுங்கள், வந்து எடுத்துகிட்டு எங்கள் வீட்டுக்கு வந்து வந்துடுவோம்.
ம்
என்னப்பா அடுக்கு தேன்னா சும்மா வந்துக்கிட்டே இருக்குது. அதில் தான்ப்பா மெயின் தேனி இருக்குதுப்பா. ஏய் பூச்சி நிறையா வந்துடுச்சு. தேன் இருக்குது இருக்குது, இதில் தேன் இருக்குது, தேன் இருக்குது.
இறப்பா நீ
இதில் போடு, இதில் போடு, இதில் போடு. பாருங்க தேன் இருக்குது பாருங்க.
பூரா மண் ஆயிடுச்சுங்க, பூரா மண் வடிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, மண்ணு தானே.
ஏய் தலை உள்ளுடுறா.
தலையில் விட்டா மாட்டிக்கு போட்டு வாய் கீழே கொட்டி போடு, வேறு பால் காகிதமெல்லாம் கிடக்குது இல்லை.
இது வந்து அடுக்கு தேனா?
ம் இது அடுக்கு தேன்
இங்கே பாருங்க எவ்வளோ நூறு இரநூறு பூச்சி இருக்குதுங்க அதில். போடு போடு, இதுலேயும் தேன் இருக்குது, தேன் இருக்குது.
கட் பண்ணிட்டு
இப்போ வரைக்கும் நம்மளுக்கு தேவையான தேன் கிடச்சிருக்குது. இதற்கு மேலே முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், இன்னும் கொஞ்சம் கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருக்கிறோம்.
சுத்தமான தேன்.
இங்கே கொடு எனக்கு கொஞ்சம்.
ஆம்
எனக்கு கொடுக்குற வரைக்கும் உனக்கு வாயில் மண்ணு தான் வரும். எனக்கு கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் உனக்கு நல்ல தேன் கிடைக்கும்.
இறப்பா இந்த அடுக்கு தேன் அடிக்கையில் கொஞ்சம் பார்த்து அழிக்கணுங்க, பாம்பெல்லாம் இருக்கும். அதனால் பாம்பெல்லாம் எனக்கு பிடிக்க தெரியாது.
பாம்பு இருந்து அதையும் பிடி.
அதுவும் பழகிக்க
அது பிடிக்கி நீ உன்னையும் பிடிக்க வேண்டாம், உள்ளே கை விட்டீங்கன்னா அது உன்னை பிடிக்கி.
ஒரு உடி பிடிச்சிரும். சரி தேனை காணோம்,
என்னப்பா அது உள்ள அடுக்கு தேன்னா சும்மா ராட் ராட்டாக வருது. இங்கே போ, இங்கேயே மூணு, அதில் ஒன்று நாலு, என்ற கவரில் ரெண்டு கிடக்குது. எத்தனை அடுக்குப்பா உள்ளே இருக்கும்? கொடு கொடு கொடு. தேன் இன்னைக்கு தான் பார்க்குறேன். இங்கே பாருங்க, அப்படியே ஒரிஜினல் எப்படி இருக்குதுன்னு.
மண் ஆயிடுது. மாப்பிள்ளை கம்முன்னு அழுங்காப்புல விட்டுருந்தோன்னா அழுங்காப்புல மண்ணாகாமல் எடுத்துக்கலாம். இந்த மாப்பிள்ளை பண்ணுற வேலை
தேன் அப்படியே கோர்த்து நிற்கிது.
பாருங்க, பூரா மண் வேஸ்ட்.
தேனில் மண்ணாவது ஒன்றாவது தின்றா சத்தே தேன்லாம்.
இங்கே வரைக்கும் தேன் இருக்குதுப்பா, இவ்வளோ தூரம் இங்கேருந்து கைவிட்டு இது வரைக்கும் வருதுங்க.
பெரிய தேன் கூட.
ஆமாம்,
அப்போ எந்த சந்தில் கை விடு,
இந்த தேனில் கை போக மாட்டேங்குது.
ஃபோட்டோ எடுத்துட்டு விட்டுமா.
ம், அது பல ரொம்ப வருஷமாக இருக்க மாட்டோம். நல்ல வேலை சுவம் சுவம் அங்கே ஒன்று இருக்கு. பூரா மண்ணில் முழுகிடுச்சு.
நீ வர வர எடுக்கிறப்ப தான் மண் ஆகிட்டு வருதுப்பா.
இல்லைப்பா, பூரா மண்.
இந்த பக்கம் போடி.
அதையும் நல்ல நல்ல ராட்டு பூரா மண்ணில்.
அடாடா, ஏய் மரத்தை திருப்பி போடலண்டா. உங்க பாரு, இந்த சந்தில் ஏதோ ஒரு முயற்சி ஒன்று வெட்டு. எத்தனை கடி கடிச்சிருக்குது?
ஒரே கடி தான், அது சொல்ல முடியாது. நம்ம நேரம் நல்லா இருந்ததுன்னா ஒரு கடி கூட வாங்காமல் தேன் எடுத்து போடலாம்.
நேரம் மோசமாக இருந்ததுன்னா ஊர் பூச்சியே கடிச்சு போடுமா?
ஆமாம், அது மழை காலத்துலலாம் தேன் அழிச்சிடாதீங்க, மழை காலத்தில் நல்லா கொட்டும். இங்கேயும் அங்கே மண்ணுக்குள்ளேருந்து
அப்படியே சுற்றி சுற்றி எங்கிட்ட வருது தேன் பூச்சியெல்லாம்.
பார்த்து கடிக்குது. இதுலேயே ஒன்றும் இல்லை.
என்னை கடிக்காது.
ஏன் போச்சு. ரெண்டாவது ரெண்டாவது கடி, ரெண்டாவது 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 விஷயம் ரெண்டாவது கடிக்குது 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 கடி கடிக்குது கடிக்குது.
தேனிக்கு தேனிக்கு நல்லா கடிக்குது, நல்லா குத்துதா? சிக்கிடுச்சியா? கொடுக்கு சிக்கிடுச்சுடா, கொடுக்கு சிக்கிடுச்சியா, கொடுக்கு சிக்கிடுச்சியா? விடு விடு, தள்ளி விடாத.
ஆ அவ்வளோதான்.
ஆனால் கொஞ்ச நேரம் வீடியோ எடுக்கிறதுக்குள்ள கடிக்க விட்டு.
ஆ கடிக்கிட்டு வீடியோ எடுப்பேன்.
தேனி பாருங்க, இவ்வளோ நேரம் இவன் கை விட்டு ரெண்டு கடி தான் கடிச்சிருக்குது.
அவ்வளோதான். இதான் கடைசி ராட்டு பாருங்க, இதுதான் கடைசி ராட்டு, வெள்ளை ராட்டு.
அழகாக இருக்குதுங்க.
இது வந்துருச்சுன்னா அங்கே தேன் இருக்காது.
இது முப்பது ரூபாய்ங்க. இது முப்பது ரூபா கொடுத்து வாங்கிங்க எங்கிட்ட வந்து. நீங்கள் வீட்டில் அழகாக வச்சுக்கலாமுங்க. ஐயோ என்னை கடிக்க வருதப்பா.
பாருங்க.
இங்கே பாருங்க, இந்த கரங்கு முடிச்சுனா எத்தனை எடுக்கிறான்னு கையில் இருந்து. அட சாமி, டே என்ற கிட்ட கொண்டு வந்து விட்றாத. ஐயோ கடிக்கிட்டா என்னையா வந்துங்க.
ம் இந்த காமிச்சுக்க, அவ்வளோதான் கூட.
இல்லை இல்லையா, ஒன்று இருக்குது.
அவ்வளோதானுங்க. பூரா தேன் பூச்சி பூரா மேலே வந்து ஒட்டிடுச்சு. இது ராடு, இவ்வளோ ராடு. இந்த தேன் பூச்சிக்காக கொஞ்சம் தேன் வச்சுருக்குறோம். ஏப்பா தேன் பூச்சிக்கு தேன் வச்சுருக்கலாமா?
எங்க இருக்குது?
இங்கே கொஞ்சம் இருக்குது.
எதில்?
இந்தா ஃபஸ்ட் ராட்டில் கொஞ்சம் இருக்குந்தா.
தேன் பூச்சி அது தயாரிச்சுக்குமாப்பா. அதுக்கு
ம் இது வந்து மாப்பிள்ளை வந்து மரத்தை விற்றுட்டா அப்படி. இல்லை பாருங்க எப்படி இருக்குன்னு. அடுத்தது இப்போ வந்து அடுக்கு தேன் முடிஞ்சுச்சு. அடுத்து கொம்பு தேன் போகிறோம். சரிங்களா? கொம்பு தேன் எடுக்கிறதுக்கு போயிட்டுருக்குறோம். இதுக்கு பின்னாடி புதர் இருக்குங்களா? இதில் தான் இருக்குது. எடுக்க போகிறோம். அமேசான் காடு மாதிரியே எங்கள் வீட்டுக்கு புறகாண்ட ஒரு புதர் இருக்குது. அந்த புதருக்குள்ளே தான் இப்போ போய் பார்க்க போகிறோம். ஒரு அருவாள், ஒரு ஸ்டெம் கட்ரு. வாங்க போகலாம்.
வந்துட்டு இருக்கிறேன். இந்த காட்டுக்குள்ளே போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கஷ்டப்படாமல் நம்மளுக்கு தேன் கிடைக்காது.
ம்
தேன் அழைச்சவன் குரங்கை நக்கத்தான் செய்வான்.
இந்த மரத்தில் கண்டிப்பாக எங்கேயாவது ஒரு வகை தேன் கூடு இருக்கும். வாங்க பார்ப்போம்.
இருக்குது அங்கே பார், மேல் தளவில்
எங்கே இங்கே இருக்குதா தேன்?
அந்த
இப்போ தான் கட்டிக்குது, அழிச்சாச்சு. கூடுங்கிறது நல்லா கீழே தொங்குன மாதிரி இருந்தால் தான் அதில் தேன் இருக்கு. அதில் தேன் இருக்குது. வா.
இன்னைக்கு தேன் வேட்டைக்கு வந்துட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க,
ஆ நீ விழுந்துடாதப்பா.
இங்கே பாருங்க, தேன் எத்தச்சோடு தேன் இருக்குதுன்னு. இதில் கம்பல்சரி தேன் இருக்கணும்.
வேண்டாம், எப்படியோ வாழைக்காட்டுட்டி
இது இன்னைக்கு கடிதிக்க வர மாட்டான்
இன்னைக்கெல்லாம் கடி கிடையாது. இதில் ஒரு தேன் பிடிச்சி கடிக்காமல் எடுக்கிறோம். ஓ புதர்ல பாருங்க, கொம்பு தேன் நம்மளுக்கு இன்றைக்கி மாட்டிடுது. வேட்டை தான் அட்டகாசம். மேல் தளவு கொஞ்சம் பெருத்து இருக்குது, அது எப்படி இருக்குது என்னன்னு பார்த்துருவோம். பார்த்து ஏப்பா தேன் இல்லைனாலும் இருந்தாலும் அழிச்சிடலாமா, இல்லை இருந்தால் மட்டும் அழிக்கலாமா?
இருந்தா மட்டும் அழி, அதுக்கு கிளம்பி போயிரும்னா
தேன் இருக்குதுப்பா. மேலே அந்த மூ எல்லாம் மூடிடுச்சு, நல்லாவே சீல் பண்ணிடுச்சுன்னு அர்த்தம்.
அப்ப நிறைய தேன் இருக்குதுன்னு அர்த்தம்.
தேன் நிறையா இருக்குன்னு அர்த்தம்.
பிடிக்க பிடிக்க
இப்போ வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, தேன் அழிக்க போகிறீங்க.
ம்
இப்படி எடுத்து எடுத்து தட்டினீங்கன்னா
எனக்கு பிடிச்ச நாய் தேன் இருக்கிற பக்கத்தாக இருக்கிறவன் எல்லாத்தையும் கடிச்சு போடுங்க.
அதுக்கப்புறம் இப்படி ஒரு வெட்டு வெட்டினீங்கன்னா எல்லாம் கீழே வந்துடும்.
இருக்குதா உள்ள தேனு?
தேன் இருக்குது.
அதில் இல்லையா?
அது இருக்கு. ஒரு வெட்டு வெட்டினீங்கன்னா போயிடும்.
இதில் ஒன்றும் இல்லைங்க.
அதுக்கப்புறம் அது இடிச்சு
இதில் இருக்குது. இங்கே பாருங்க தேனு
ஓ my God, வாங்க போகலாம்.
வந்துருச்சு நம்ம கைக்கு தேனு. இதுக்கு மேலே இந்த இடத்துல இருக்குதா நம்மளுக்கு ஆபத்து. நல்லா வேப்பஞ்சட்டியில் இருக்குங்காட்டி ஆ நல்லா கசக்குது.
இந்த வாரம் எத்தனை ஊற்றிட்டின்னு தேன்
நாலு ஊற்று கிடையாது.
பாருங்க. நம்மளுக்கு தேன் சுத்தமாக சுத்தமாக அந்த இதெல்லாம் டீட்டெயில்ஸாக இருக்குது, எல்லாம் சீல் பண்ணியிருக்கு. இது வந்து அண்ணன் கேட்டால் அப்படி மருந்துக்கு வேணும்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. வாங்க போகலாம், வீட்டுக்கு ஓடிடலாம். அண்ணன் வந்து அழிச்சவன் நான், தேன் அலங்காப்புல மெட்டிட்டு ஆள் கிளம்பிட்டு அப்படி சூட்டு போட்டு பாருங்க. அழிச்சவனுக்கு ஒன்றும் இல்லை, புறங்கை தான் நக்கணும். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய். நம்ம போய் தோட்டத்தில் இருக்கிற வேலையை பார்க்கலாம்.